ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 381, காவேரி டேஷ் படிப்பாள். காவேரி கண்ணும் கருத்துமாய் படிப்பாள். 381க்கான பதில் ஆப்ஷன் பி கண்ணும் கருத்துமாய். பி தான் கரெக்டு. கேள்வி 382, கருத்துக்களை சுவைபட கூற ஒரு பொருள் தரும் இரு சொற்களை பயன்படுத்துறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 382க்கான பதில் ஆப்ஷன் பி நேரிணை சொற்கள். கேள்வி 383, தலைவர்கள் இருவரும் டேஷ் போல சண்டையிட்டனர். எந்த மாதிரி சண்டையிட்டாங்க? பொதுவாக நம்ம கீரி பாம்பு சொல்லுவோம் இல்லையா? அப்போது கீரியும் பாம்பும் போல சண்டையிட்டாங்க. 3க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 384, இந்திய விடுதலைக்கு காந்திஜி டேஷ் அயராது உழைத்தார். இந்திய விடுதலைக்கு காந்திஜி எப்படி உழைத்தார்? அல்லும் பகலும் உழைத்தார். ஏ தான் கரெக்டு. 384க்கான பதில் ஆப்ஷன் ஏ அல்லும் பகலும். கேள்வி 385, உலகம் சூரியனை சுற்றுவதால் டேஷ் தோன்றுகிறது. உலகம் சூரியனை சுற்றுவதால் இரவு பகல் தோன்றுகிறது. உலகம் சூரியனை சுற்றி வருவதால் இரவு பகல் தோன்றுகிறது. சி தான் கரெக்டு. கேள்வி 386, எதிரான கருத்தை கூறும் பொழுது எதிர்பொருள் தரும் சொற்களை பயன்படுத்துதல் டேஷ் ஆகும். அப்படின்னா 386க்கான பதில் ஆப்ஷன் ஏ எதிர் இணை சொற்கள். கேள்வி 387, நேருவின் அறிவாற்றலை டேஷ் போன்று புகழ்ந்தனர். நேருவுடைய அறிவாற்றலை எந்த மாதிரி போற்றி புகழ்ந்தனர் அப்படின்னா 387க்கான பதில் ஆப்ஷன் சி கற்றோரும் மற்றோரும் புகழ்ந்தனர். சி தான் கரெக்டு. கேள்வி 388, அண்ணல் அம்பேத்கர் சமுதாயத்தில் காணப்படுகின்ற டேஷ் கலைய பாடுபட்டார். என்ன கலைய பாடுபட்டார்னா ஏற்றத்தாழ்வுகளை களையறதுக்காக பாடுபட்டார். ஏ தான் கரெக்டு. கேள்வி 389, கட்டுரை எழுதும் பொழுது டேஷ் எழுத வேண்டும். எந்த மாதிரி எழுதணும் கட்டுரை எழுதும் பொழுது அப்படின்னா 389க்கான பதில் ஆப்ஷன் சி பத்தி பத்தியாக எழுதணும்.
சி பத்தி பத்தியாக எழுதணும், இதுதான் கரெக்டு. கேள்வி 390, பேருந்தில் இடம் பிடிக்க டேஷ் ஏறினேன். பேருந்தில் இடம் பிடிக்க டேஷ் ஏறினேன் அப்படின்னா எப்படி ஏறுறாங்க? 390க்கான பதில் அடித்து பிடித்து ஏறினேன். டி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதி முடியுது.